நைந்து போகும் தானே உனக்கெனில் எனக்கும் தானே அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் மீண்டும் பாண்டியர் வரலாறு எமது புத்தக ஆக்கங்கள் தடைகளை உடைத்து தமிழர்களை தமிழ் இனத்தின் தலைக்குடியான இந்த மல்லர்களை மல்லர் தேவேந்திர தேவேந்திரகுல வேளாளர்களை தலைமுறை செய்த இந்த நாள் நாடெங்கிலும் ஊர் ஊராக இனிப்பு வழங்கி இந்த புத்தகத்தினுடைய முகப்புகள் பதாகைகளாக வைக்கப்பட்டு இது கொண்டாடப்பட வேண்டும் என்கிற செய்தியை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் கடந்த ஆண்டுக்கு முன்பாக இருபத்தி இரண்டு திருச்சியிலே தம்பி மல்லர் வேட்புக்களத்தினுடைய மாவட்ட செயலாளர் திருச்சி ராசமூப்பன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு விழாவை அங்கே ஒருங்கிணைத்திருந்தார் இது ஊர் ஊராக அமைப்பு கட்சி இயக்கம் இதெல்லாம் கடந்து இந்த சமூகம் கொண்டாடப்பட வேண்டிய விழா இந்த தலைமுறையில் நாம் உருவாக்கி இருக்கிற நாம் எல்லாம் சேர்ந்து இந்த சமூகத்திற்காக இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காக இந்த தலைமுறையிலே நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு நிகழ்வுதான் இந்த நாள் இதை புரிந்து கொண்டு சமூகங்கள் சமூக அமைப்புகள் சமூக சிந்தனையாளர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ராஜபாண்டியனும் தம்பி சொன்னாங்க எல்லோ அமைப்புகளையும் வந்துட்டு அப்படிதான் இங்க வந்து அண்ணன் மாரிப்ப பாண்டியன் மட்டும் அமைப்பு என்று எல்லோரையும் அழைத்தோம் இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமை ஒற்றுமை பேசக்கூடியவர்கள் ஒரு பண்பாட்டு விழாவிற்கு எல்லோரையும் அழைத்து இந்த விழாவுக்கு கூட வருவதில் என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறது தெரியல இருந்தாலும் அதை கடந்து இங்கே சமூக மேம்பாட்டு சிந்தனையாளர்கள் சமூக உறவுகள் இங்கே கூடியிருக்கிறீர்கள் இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்ற கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயா ஆயக்குடி ஐயா கிருஷ்ணசாமி ஐயா தாஸ் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் இந்த நூல் வெளிவருவதற்கான தமிழ் பண்பாட்டு நிறுவனத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் முத்துமணி தேவேந்திரன் அவர்களுக்கும் பேராசிரியர் பருந்தகை அன்பிற்குரிய அண்ணன் பாண்டிய அவர்களுக்கும் அண்ணன் மாரிப்பன் உள்ளிட்ட அனைத்து உறவுகளுக்கும் நான் சார்ந்த வல்லமிப்பு களத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிற இந்த வேளையில் செவிக்குணர்வு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு இயப்படும் என்று நம்முடைய முன்னோர் வாக்குகளுக்கு எல்லோரும் பசியோடு இருக்கிறோம் இருந்தாலும் ஒரு நாள் ஒரு சில நிமிடங்கள் நாம் பசியை பொறுத்துக்கொண்டு அதற்கான உணவு ஏற்பாடு நாம் கொண்டு செய்யப்பட்டிருக்கிறது சுருக்கமாக என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன் நாம் பசியாரி இந்த உணர்வோடு அடுத்த தலைமுறையை வழிநடத்துகிற சிந்தனைகளை நெஞ்சில் கொண்டு நாம் விடைபெறலாம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நிகழ்வை மல்லன் மூதூர் என்று சொல்லக்கூடிய சிறப்பதிகாரம் விரும்புகிற மதுரை மாநகரிலே நடத்துவதில் நாம் பெருமை கொள்கிறோம் இந்த நூலிற்காக உழைத்த உழைப்பு என்பது அளப்பரியது அதற்காக நாம் ஐயா தேவ ஆசீர்வாதமும் ஐயா குருசாமி சித்தரும் அதற்கு முன்பாக மொழியின் அடிப்படையிலே ஐயா தேவனேய பாவாளரும் கண்டு காட்டிய வழியில் அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும் அதற்கான சான்ற ஆதாரங்களை திரட்டி நாம் இந்த வரலாற்றை மெய்ப்பிக்க வேண்டும் குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல் பொது நீர் இதை வேட்கையோடு நாம் உழைத்த உழைப்பு என்பது இந்த சமூகத்திற்கு அரசியலாகாமல் சிதறி இங்கே மிகுந்த மன வலியை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது ஏறத்தாழ ஏழு ஆண்டுகள் முழுமையான ஒரு வேட்கையோடு ஒரு போராளியாக உணர்ந்து கொண்டு தமிழ் தேசிய களத்திலும் சமூக களத்திலும் உழைப்படுத்துவதைய விளைவாக ஒரு ஏழாண்டு கால உழைப்பின் வெளிப்பாடுதான் வேண்டெடும் பாண்டியர் வரலாறு இந்த அண்ணமார்கள் சொன்னாங்க யார் யார் காலே விழுகிறாங்க அப்படின்னு நான் முதன் முதலில் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் காலில் கூட விழுந்தது கிடையாது நான் முதன் முதலில் விழுந்து வணங்கிய கால்களுக்கு சொந்தக்காரர் எங்கள் ஐயா தேவ ஆசீர்வாதம் போது அவருடைய காலில் நான் விழுந்து வணங்கியிருக்கிறேன் மீண்டும் பாண்டியர் வரலாற்றை உருவாக்கி தெரு தெருவாக நிதி திரட்டுவதற்காக அதை ஓடோடி கொண்டிருந்த வெளியிலே இந்த படைப்பு ஒரு நொடிப்பொழுதே வருவதற்கு இதுவரை இந்த சமூகத்தில் யாரும் எவருக்கும் தந்திருக்க முடியாத ஒரு கொடையை கொடுத்து இந்த புத்தகத்தை கொண்டு வந்த எங்கள் ஐயா கிருஷ்ணசாமி ஐயா அவருடைய காலிலே மக்கள் மண்டத்திலே நான் விழுந்திருக்கிறேன் எந்த சூழலிலும் பணத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ தலை அறுத்து போட்டா கூட எதிரியுடைய காலி நான் விடமாட்டேன் இதை வந்து சமூகம் வந்து போக போகத்தான் புரியும் நான் யார் என்கிறத இன்னைக்கு வரைக்கும் என் சமூகம் என் சமூகம் புரியாம இருக்குது எதிரிகள் புரிஞ்சிருக்கிறார் எனவே எழுத்து என்பதற்கு ஒரு இலக்கு இருக்க வேண்டும் எழுத்து என்பது எழச் செய்வது அதை ஐயா தேவ ஆசிர்வாதமும் குருசாமி சித்தரும் செய்தார்கள் மொழியில் அடிப்படையில் பாவாணர் செய்தார் ஆனால் அது மக்களிடத்திலே முழுமையாக சென்றடையவில்லை அதை கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் நான் என்னுடைய எழுத்தணையை எடுத்தேன் அந்த எழுத்துகள் இன்றைக்கு இந்த சமூகத்திற்கான இலக்கை நோக்கி இந்த சமூகத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் பத்திரிகைகள் தமிழ் ஆங்கிலம் அதை கடந்து மலையாள மனோரமானுடைய பாச பூசணி என்கிற பத்திரிகை என்னை நேர்காணல் கண்டதோடு என்னை பற்றிய கட்டுரையை அவர்கள் எழுதினார்கள் ஒரு மொழி கடந்து மல்லருடைய மரபை இந்த மரபுதான் சேர சேரசோழ பாண்டியருடைய மரபு இவர்கள் பட்டியலில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்ற செய்தி தமிழ்நாடு பத்திரிகையை விட தமிழில் வரக்கூடிய இதழ்களை விட பாஷா பூஷன் என்கிற மலையாள பத்திரிகையை எழுதியது இப்படி எழச்செய்து இந்த சமூகத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்திய போதும் நாம் ஒரு அரசியல் கட்டமைப்பிற்குள் இந்த சமூகம் வரவில்லையே என்கிற வலி நமக்கு மிகுந்திருக்கிறது எந்த நிலையிலும் ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்து கூட நாம் வேலை செய்வதற்கு அணியமாக இருக்கிறோம் ஆனால் அந்த சமூகம் ஒருங்கிணைய மறுக்கிறது அழைக்கிறோம் விழாவுக்கு அழைக்கிறோம் எல்லாம் தம்பி ராஜமண்டி தான் சொன்னாரு நான் சொன்னேன் யாரும் வர மாட்டாங்க அப்படின்னு ஆனா அண்ணன் மட்டும் வந்துட்டாரு எப்படியோ ஏன்னா சின்ன வயசுல இருந்து அண்ணா எங்களை தான் இருக்காரு இருக்கிறாரு திருநெல்வேலிக்குள்ள திரு திருவாக வீதிகளில் படுத்து கிடந்து இந்த இயக்கத்தை இந்த கருத்தை இந்த அரசியலை முன்னெடுப்பதற்கு கலி ஸ்டுடியோல வண்டி பட்டில வெளியில் படுத்துக்கிட்ட போன கழிப்பறை கிடையாது குளிப்பறை கிடையாது இப்படியெல்லாம் இருந்து நான் படுத்துறங்காத பேருந்து நிலையங்கள் கிடையாது நான் படுத்துறங்காத தொடர்வண்டி நிலையங்கள் கிடையாது இப்படி ஓடோடி உழைத்த அந்த உழைப்பு இந்த சமூகத்திற்கு விழிப்புணர்வை தந்தா கூட அரசியல் கட்டமைப்பாக மாறவில்லையே என்கிற ஒரு வரி நமக்கு வந்து இருந்து கொண்டிருக்கிறது இதை சரி செய்யக்கூடிய கடமையும் பொறுப்பும் இங்கே கூடியிருக்கக்கூடிய சமூக அக்கறையாளர்களான உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன் நாம் எதோ வந்தோம் போனோம் கூடினோம் என்பது மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தை அதிகாரத்தை நோக்கி நகர்த்துவதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த பணியை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் எனக்கு இயற்கை ஒரு பேச்சாற்றலையும் எழுத்தாற்றலையும் செயலாற்றலையும் வழங்கி இருக்கிறது அதை நான் முழுமையாக என் சமூகத்துடைய மேம்பாட்டிற்காக செலுத்துவதற்கு நான் அணியமாக இருக்கிறேன் நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் நான் பெருமைக்காக சொல்லவில்லை என்னை விட தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் செயலாற்றலும் கொண்ட ஒருவனை இந்த சமூகத்தில் மட்டுமல்ல நீங்கள் எந்த சமூகத்திலும் முடியாது என்பதை நாங்கள் உணர்த்த விரும்புகிறேன் என்னை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உலகம் இருக்கிறவை இந்த சமூகத்தை இழிவாக கருத முடியாது அந்த எண்ணத்தை கருவெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவன் என்னை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நாம் பட்ட அவமானங்களும் இன்றைக்கு வரை நாம் அவமானத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம் ஒரு துறையிலே படி செய்வது ஒரு நெருடல் சொல்ல முடியல வெளியில அச்சப்படுகிறார்கள் அண்ணன் சொன்னது மாதிரி அழகப்ப பல்கலைக்கழக போயில உழுது ஒழுங்குறாங்க பேராசிரியர்கள் எங்க போனாலும் சரி கொடிய கலத்தி வச்சாங்க நம்ம நான் கொடிய கலத்தி வைக்கிறதுல கொடி எதுக்கு என்ன பிரச்சனை பொது வெளியிலே அப்படித்தான் இருக்குது அப்ப அந்த ஒரு நிலையை வந்து ஒரு இனம் புரியாத அச்ச உணர்வை அரசு ஊழியர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள் ஆனால் மாற்று சமூகத்தை சார்ந்த களவணி பேல இருப்பான் திருட்டு பேல இருப்பான் அரசியல்வாதி நேரடியா அவங்க வீட்டுக்கு போவான் அதிகாரிகளுடைய வீட்டுக்கு போவான் சாப்பிடுவான் சொந்தங்காராம் அதை வந்து யாருமே வந்து யாரும் பொருட்படுத்த ஆனால் நம் சமூகத்திற்குள் மட்டும் இது ஒரு உளவியல் ஒடுக்குமுறை இந்த சமூகம் வேலை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சமூகத்தை சொல்லிட்டு வராத அடையாளத்தை சொல்லிட்டு வராத

இதுல அப்பா யாரு என்ன வேலை பார்த்தாரு எங்க அப்பா வந்து கட்சி தலைவர் கட்சி தலைவர் என்ன கட்சி நாங்க தேவேந்திர வேளாளர் கட்சி இதை சொல்லுகிற அளவுக்கு வந்து நம்ம நம்ம வந்து ஒரு தடை இருக்கக்கூடாது தயக்கம் இருக்கக்கூடாது அதனாலதான் நம்ம பேர் அடையாளப்படுத்துறது வீண்புக்கல்ல ஒரு உளவியல் ஊடுருப்பு நாம் நடத்தி கொண்டிருப்பது சாதியுமே சொல்ல மல்லர்னே சொல்லக்கூடாது சொன்னா எழுதினா அதனால நம்ம மல்லர்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமிர்த்திட்டு நெத்தியில எழுதி விட்டிட்டு நம்ம வந்து தெரிய வேண்டிய தேவை இருக்கிறது நான் ஒரு ஆசிரியருடைய மகன் நான் ஒரு பேராசிரியராக வேண்டும் ஒரு கனவோடு பல்கலைக்கழகத்தில் மகன்மணியம் சுந்தரார் பல்கலைக்கழகத்தில் பயந்தவன் என்னை பார்த்து எழுதினவன் நான் எழுதுன புத்தகத்தை படிச்சு இன்னைக்கு வந்து பேராசிரியர் இருக்கிறாங்க நண்பர்கள் நான் ஏன் இந்த சமூக களத்திற்கு வந்தேன் இதை உணர்ந்து கொண்டு என்னை நீங்கள் வந்து சமூகம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை மீண்டும் மீண்டும் நான் உங்களோடு உரிமையோடு முன்வைத்து அச்சத்தை தவிர்க்கணும் யாருக்கும் அச்சப்பட்டு நம்ம எத்தனை வாழப்பறோம் நடப்பதுதான் நடக்கும் அது இயற்கை எனவே அச்சம் தவிர்த்து சமூகத்தை விழிவுக்கு உள்ளாக்கக்கூடியவர்களுக்கு நாம் உடன்படாமல் அதை உடைத்து நிறுத்தி மான்கோடும் மானத்தோடும் இந்த மண்ணில் வாழ்ந்து செல்ல வேண்டும் இதுதான் வாழ்க்கைங்கிறது ஒண்ணுமே கிடையாது பிறந்துட்டும் செத்து போயிருவோம் எனவே இந்த சமூகத்தினுடைய மாண்பை நாம் நிலைநிறுத்துவதற்குத்தான் இத்தனை போராட்டங்கள் இந்த சமூகம் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் இத்தனை போராட்டங்கள் என்னுடைய ஊர்ல அவங்களுக்கு தெரியும் அவங்க பத்தாவது குபடிக்கிலிருந்து தொடங்க போராட்டம் என்னை விட சின்ன வயசு இருக்கும் என்னை வாவம்மா எங்க அப்பாவை எங்க தாத்தா வாங்கம்பான் வாடா போடாம இது நடந்தது நினைத்து பத்தல் வெட்கமா இருக்குது ஆனால் இது என்னன்னா என் குடும்பத்துக்கு மட்டும் விதி விலக்கு அப்பாவை பேச முடியாது அடுத்து நானும் அந்த மாதிரி ஆடு ஆனால் அப்படி கூட்டணும் ஓட விட்டு பத்தாவது இருந்து அடி அடிதான் அடிச்சுதான் மாத்த முடிஞ்சது ஆனால் எத்தனை பேரை அடிக்க முடியும் அப்ப ஆயுதத்தால் அடிப்பதை விட அறிவால் அடிப்பதுதான் தீர்வு என்றுதான் நாம் வந்து எழுதுகோலை கையில் எடுத்து ஒற்றே அடி மீண்டும் வேண்டியது நொறுங்கி செதத்து சின்ன வாய் எதுவும் போச்சுக்கிட்டு கிடந்தான் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் ஜெயலலிதா செத்ததுக்கு அப்புறம் கிடந்திருக்கான் சிலர் இவர்களை வந்து இவங்க எல்லாம் வந்து நம் கார் தூசி மயில் கூட பெற வந்து முடியாது பாண்டியர் வரலாறு என்ற கருத்தை மறுக்க முடியாது நாம் எந்த சமூகத்தையும் எதிராக பார்க்கவில்லை எல்லா சமூகத்தோடும் இணக்கமாக இருக்க விரும்புகிறோம் ஆனா நீ காட்டினா அதை விட நாங்க காட்டுவோம் இந்த மண்ணிலே இந்த உலகத்திலே மீண்டும் பாண்டியர் வரலாறு நூல் ஆக்கம் செய்யப்படுகிற காலத்திலிருந்து நாங்கள் சொன்ன செய்தி அது ஒரு புரட்சி ஏற்படுத்தும் என்று நாம் சொன்னோம் அதுபோல் அது ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது பாண்டியர் பரம்பரையார் பற்றவைத்த புத்தகம் என்று தமிழக அரசியல் பதிவு செய்தது உலக அளவில் தடை செய்யப்பட்ட நூல்களுடைய வரலாறு பற்றி குமுகம் தீராநிதி பதிவு செய்த போது ஒரு ஆழமான கருத்தை அது வலியுறுத்தியது பாண்டியர் பரம்பரை என்று நாங்கள் அரச மரபில் தோன்று ஒவ்வொரு சமூகமும் தங்களை அரச மரபில் என்று காட்டிக்கொள்ள மிக நுட்பமாக அந்த சொற்களை நாம் பார்க்கணும் காட்டிக்கொள்ள தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தருணத்தை பல்லர்கள் என்பவர் உண்மையில் மல்லர்கள் என்றும் இவர்கள் அரச மரபில் வருபவர்கள் என்றும் ஆய்வு ரீதியாக எடுத்தாளப்பட்டுள்ளது என்கிற செய்தியை முன்முதம் தீராநிதி பதிவு செய்தது இதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி இதை போல் ஒருவன் ஒரு வரலாற்று ஒரு ஆவணத்தை உருவாக்கியது கிடையாது மற்றவர்களால் உருவாக்க முடியாது வரலாறு பேசுகிறவர்களால் உருவாக்க முடியாது இதே மதுரை மண்ணிலே பாண்டியர் ஆட்சியை வீழ்த்தி கடைசி பாண்டியர்களை வீழ்த்தி அழித்ததில் மிகப்பெரிய பங்கு மரவர்களுக்கு இருக்கிறது என்று ஒரு ஆவணம் நமக்கு கிடைத்திருக்கிறது ராமநாதபுரம் பகுதியில் பாண்டியர் ஆட்சியை அழித்து சேதுபோய் ஆட்சி ஏற்படுத்தினார்கள் என்கிற ஆவணம் நமக்கு கிடைத்திருக்கிறது இதற்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொல்ல முடியும் இதெல்லாம் வருது மீண்டல பாண்டியர் மறு வருது நான் பேச விரும்பல இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் இது உணரணும் இந்த நூலை மீண்டும் நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதாக நான் சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்குது அவர்கள் பாண்டியர்கள் என்று கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள் மட்டுமல்ல பாடையப்பட்டுகளை பாண்டிய நாட்டில் உள்ள பாழையப்பட்டுகளை ஆண்டவர்கள் பிற்காலத்தில் ஆண்ட நாயக்கர்களும் தங்களை பாண்டியர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் அதை போல் பாழையப்பட்டுகளை ஆண்ட மரவர்களும் பாண்டியர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் இப்போ எப்படி கோபாலசாமி நாயகர் வந்து சிங்கத்தமிழ விஜயந்த நாயகர் பச்சை தமிழன் உலக தமிழினத்தின் தலைவர் தெலுங்கர் கருணாநிதி எல்லாம் சொல்லிக்கிறாங்களோ இது இதுபோல் சொல்லிக்கொண்ட ஒரு போலி குலப்பெருமைதானை ஒழிய பாண்டியர்கள் யார் என்பதற்கு ஊர் ஊராக தடயங்கள் இருக்கிறது நம்ம ஊர் பேர் ஆய்வுலேயே சொல்லியிருக்கோம் சுந்தரபாண்டியபுரம் வீரபாண்டியபுரம் பராக்கிரம பாண்டி அழகிய பாண்டிபுரம் என்று எண்ணற்ற ஊர்களை நாம் இன்று மட்டுமல்ல ஈழத்திலே பள்ளங்கோட்டை என்ற ஊர் இருக்கிறது தமிழ் ஈழத்தின் இலங்கையில் தமிழ் ஈழத்தில் பள்ளங்கோட்டை என்ற ஊர் இருக்கிறது மல்லன் குளம் என்ற ஊர் இருக்கிறது பாண்டியன் தாழ்வு என்ற ஊர் இருக்கிறது பாண்டியன் குளம் என்ற ஊர் இருக்கிறது இங்கெல்லாம் பள்ளர்கள் தான் வாழ்ந்துடும் இருக்கிறார்கள் இதெல்லாம் பொது அபையில பேசுறேன் இது உண்மை என்பதால் நான் துணிச்சலாக பேசுறேன் எனவே எண்ணற்ற தரவுகள் இன்னைக்கு கிடைச்சிருக்கு மல்லர் மல்லர் என்பதை உடைப்பதற்கு கூட சில ஓனாய் வந்து அங்க உலையிடலாம் இதெல்லாம் முறுக்குவதற்கு நமக்கு ஏராளமான சான்றுகள் கிடைச்சிருக்குது மல்லர் வல்லர் என்று சொல்வதற்கு நம்ம ஒரு பத்து அறிகரியுடைய கூற்றம் எடுத்துருந்தோம் முதல்நூல இப்ப வந்து இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்குது மல்லுதான் பள்ளர் என்பது மெய்ப்பிப்பு இருந்து பள்ளி இலக்கியங்கள் இங்க மட்டும் இல்லை ஈழத்து பள்ளி இலக்கியங்கள் சண்டிகை கனகராயன் பள்ளு கிடைச்சது கரச்சி கரச்சி பள்ளு கேள்வி போட்டிருக்க மாட்டேங்க இப்பதான் கிடைச்சது எண்ணற்ற இலக்கியங்களை நாம் தேடி தருகின்றோம் தம்பி தனிதான் அதை கூட வந்து எனக்கு துணையாக அந்த ஆய்வு வந்து நெறிப்படுத்திக்கிட்டு இருக்கிறார்கள் இப்படி ஏராளமான வரலாற்று சான்றுகள் கிடைச்சிருக்கு இந்த நூலை வந்து நாம் வந்து மீண்டும் மீண்டும் பாண்டியர் வரலாறு நம் தலைமுறைக்கு வேகமாக ஓராண்டுகள் நான் உழைக்க வேண்டியிருக்கும் பெண்ணு கொண்டு வர அவ்வளவு வேலை இருக்குது அந்த உழைப்புக்கான என்னோடு ஒரு இது ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வரை தனி மனிதனால் செய்ய முடியாது குறைந்தது நான்கைந்து ஆய்வு மாணவர்கள் எனக்கு துணையாக ஆய்வாளர்கள் அறிஞர்கள் என் கூட நிக்கணும் அவர்களை பராமரிக்கக்கூடிய அந்த செலவுகள் ஒரு நாள்ல வந்து நம்ம கடையில் போய் புத்தகத்தை விலை வாங்க முடியாது உலகம் இருக்கிற வரை இந்த சமூகத்தை எவனும் இழிவாக கருதிவிடக் கூடாது என்பதற்காக பிசுறு இல்லாமல் மீண்டும் வரலாறு வந்தது இப்ப ஆயிரம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்கங்களில் அது வரவிருக்கிறது எனவே இந்த பணியை இது ஒரு அரசியலாக பார்க்காமல் ஒரு பொறாமையோடு பார்க்காமல் இது நம்முடைய பிளவி கடமை என்கிற உணர்வையை இருந்து பார்த்து இந்த நூல் வெளிவருவதற்கு நீங்கள் அனைவரும் பெரிந்துரையாற்றணும் ஒரு ஒரு மாதத்துக்கு இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் நாங்க செலவழிச்சு இன்னும் பல ஆவணங்களை கல்கத்தா டெல்லி நூலகங்களில் நாம் தேட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது அதற்கான முயற்சிகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் நம் தலைமுறைக்குள் முழுமையாக அனைவரும் தமிழ் கூர்ந்த நல்லுலகம் ஏற்கிற வகையிலே மீண்டும் பாண்டியர் வரலாற்றை பிள்ளர்கள் தான் என்கிற செய்தி இன்றைக்கு நாம் நிலைநிறுத்தி இருக்கிறோம் இந்த நூல் வந்ததுக்கு அப்புறம் ஐயா கடலியல் ஆய்வாளர் ஒரிசா பால் இந்த கருத்தை ஓங்கி ஒலித்தார்கள் உலகளாவிய அவருடைய தேடலில் இந்த செய்தி அழுத்தமாக சொன்னார்கள் அதே போல மொழியல் ஆய்வாளர் ஐயா மாச விக்டர் அவர்கள் மறுமதிப்புக்கு அணிந்துரை கொடுத்திருக்காங்க ரெண்டு பேரும் கொடுத்திருக்காங்க ஒரிசா பால் ஐயா கொடுத்திருக்காரு மாச விக்டர் கொடுத்திருக்கிறார்கள் அரசியல் களத்தில் எவரும் பேச முடியாது எவனும் பேச முடியாது வாக்கரசியில் பேசுறவன் ஆனால் நம்முடைய அண்ணன் செந்தமணன் சீமான் அவர்களை பேச வைத்த புத்தகம் மீண்டும் பாண்டியர் வரலாறு பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் ஒரு நூல் வெளியிட்டு நிகழ்வுகளை பேசுகிறார் ஏ பள்ளம் தாண்டா பாண்டியன் இதாண்டா நிஜம் ஏற்கனவே ஏற்க ஏற்கனவே போ வரலாற்ற படிதா சும்மா மீசை முறிகிட்டு சாதி பெரும் பேசுகின்ற செருப்பு கழுத்தி அடிச்சிருந்தாரு இதைப் போல ஒரு மரண அடியை அரசியல் களத்தில் யாரும் கொடுக்க முடியாது எனவே நாம் அண்ணன் செந்தமனன் சீமான் அவர்களுக்கு தேவேந்திர வேளாளர் சம்பவம் என்றென்றும் முரண்படலாம் நானே அண்ணனுக்கு எதிராக இது பண்ணலாம் ஆனால் அண்ணனுக்கு நாங்கள் நன்றி கடன் பெற்று இதே மதுரை மண்ணில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டியை கூட அது அண்ணன் பேசு முதற்கால தேவேந்திரங்கால இது பாண்டியர் மரபு இதை ஏவனும் பதிவு செய்ய முடியாது ஒருத்தனும் பொருள் சொல்லல நான் ஒருத்தன் தான் வந்து சொன்னேன் பாண்டியன் என்றால் உழவன் என்று நம்ம பொருள் சொல்லி ஒரே வரைபடம் ஆட்சி முறை எப்படி தோன்றுச்சு ஒரே பக்கத்துல வரைபடத்திலே சொல்லி இருக்கிறோம் ஆனா நம்ம ஆளுக்கு நல்ல மனசு என்ன அந்த புத்தகத்தில் உள்ள பல செய்தியை போடுவாங்க அதுல என் பேரையும் மீண்டும் பாண்டியர் வரலையும் வெட்டிட்டு போடுவாங்க எப்படிப்பட்ட கேடுவிட்ட சார் அப்படிங்கிறது வழியை தரும் வேதனையை தரும் இந்த மாதிரி துரோகிகள் கண்டிக்கப்படின் கலை எனவே கெட்ட என்ன என்ன போற போற சாதிக்க வாழ்க்கை தத்துவத்தையும் உலக முகத்துவத்தையும் உணர்ந்து கொண்டு இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலத்தில் நாம் நம்முடைய சமூகத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் இந்த மொழிக்கும் இந்த பண்பாட்டிற்கும் ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்றி விட்டு செல்ல வேண்டும் இல்லை என்றால் வாழ்க்கை வீணாகிவிடும் இதை சமூக பொதுநல சிந்தனை கொண்ட உறவுகள் அனைவரும் புரிந்து கொண்டு மனதில் இருத்தி நாம் எஞ்சி நிற்கிற இந்த வாழ்நாளை இந்த சமூகத்தினுடைய மீட்சிக்காக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற செய்தியும் இந்த வேலையிலே வலியுறுத்தி இந்த சமூகம் எந்த நிலையிலே இருக்கிறது என்னுடைய பிறந்த நாள் மார்ச் அஞ்சு அதே மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இதே மதுரை மண்ணில் வன்னியர் தேவேந்தர் உருதாய் மக்கள் மாநாடு நடந்த நாள் அந்த உணர்வின் அடிப்படையில் தமிழின போராடி மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களை நானும் என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளைகள் அனைவரும் நீண்ட நாளாக நினைச்சுக்கிட்டு இருந்தோம் எப்படியாவது போய் ஐயாட்ட வந்து வாழ்த்து பெறணும் அப்படின்னு அது கொரோனா நேரம் நெருக்கடி கடந்த ஆண்டு போல பார்த்தா ஐயா உடல்நிலை சரியில்லாம மக்கள் சந்திப்பு இல்லைன்னே அறிவிச்சிருந்தாங்க போக முடியல இந்த ஆண்டு போனோம் போய் போன உடனே ஐயா காலையில் விழுந்து நாங்கள் வாழ்த்து பெற்றோம் நல்லா இருங்கப்பா எல்லாரும் நல்லா இருங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துனாரு வாழ்த்துட்டு உட்கார்ந்து முடியும் அப்படின்னு எல்லாருமே உள்வன தலைவர் வேணுங்க இப்ப இது இப்படி கேலிக்குத்தாக இந்த சமூகம் வந்து போய்கிட்டு இருக்கு நம்ம இந்த களத்தை கடந்து போகவும் முடியல அப்ப என்ன செய்வதுதான்னு தெரியல இருபது வருஷம் உழைச்சிருக்கிறோம் இந்த உழைப்பு இந்த சமூகத்துக்கு பயன்படணும் அப்படின்னு தான் நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம் அதற்காக எந்த ஒரு நிலையிலும் ஒரு அடிமட்ட மீட்பு கழகத்தினர்கள் நாங்கள் தொண்டர்களாக இருந்து வேலை செய்ய நாங்க எப்பவுமே தயாரா இருக்கோம் முன்னோடிகள் பெரியவர்கள் எங்களை நீங்கள் தான் வழி ஒரு ஒரு ஒன்றை சாதிக்கணும் நம்ம வாழ்க்கையில நம்ம சாதிக்கணும் நம்ம ஒரு ஒரு அமைப்பு வடிவத்தில் எல்லாரும் அங்க ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில சேருவோம் அது குறித்து கூட பேசுவோம் போனா எல்லாரும் போகணும் ஒட்டுமொத்தமாக நிற்கணும் அது குறித்த ஒரு ஆலோசனை கூட நம்ம செய்வோம் நான் அத கணியமாக இருக்கிறேன் இல்ல நானாவது ஒரு வடிவத்தில் இருந்து அரசியல் லாபி பேரும் பேச முடியுமா அப்படிங்கறத பாக்குறது இவங்களை ஒருங்கிணைக்க முடியுமா சிரமமா இருக்கும் ஒருத்தன் கூட ஒருத்தன் பேச மாட்டான் நின நிலையில் இருந்து கொண்டு போறோம் நான் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கேன் சொல்லிட்டு இருக்கேன் அவ்வளவு சொல்லிட்டு இருக்கிறேன் நீங்கள் நிறுவன கட்டமைப்போடு ஒரு அமைப்பை உருவாக்கினால் மட்டும்தான் இந்த மக்களை அரசியல் படுத்த முடியும் இந்த மக்களை பண்படுத்த முடியும் என் ஊருக்குள்ளே எனக்கு போதும் போதும் அது ஊரை விட்டு ஓடி போல இருக்கு தொண்ணூறு சென்ட் இடம் கழுந்தலை கோயில் நிர்வாகத்திலிருந்து தேர்விட்டக்கூடிய நடு மையம் கழுமலையில நடு மையத்துல நடு தெருவுல நான்கு ஊர் தேவேந்திர உள்ள வேளாளர்களுக்கான இருபத்தஞ்சு சென்ட் இடத்தை எப்ப இழந்தாங்கன்னு தெரியல இவன் தோசையும் கழுமட்டு நெடுவு விட்டுறோம்ல இப்ப நாங்கள் போராடி கச்சிலாவதுக்கு மட்டும் நாங்க தொண்ணூறு சென்ட் இடம் பிடிச்சிருக்கோம் அதே போல கடுமையை முதன்மைச்சாலை கோயில் முதன்மை சாரையில பேருந்து நிறுத்தத்தில் யாராவது முடிந்தது மொழி கடந்து இனம் கடந்து நாடு கடந்து பண்பாடு கடந்து வழிபாடு கடந்து நினைச்சு பார்க்கவே முடியல அப்படின்னா ஒரு மரபுக்குள் ஊடுருவே முடியாது அவர்கள் ஊடுருவி கிறித்துவத்தையும் மிஸ்ராத்தையும் நம்மை வைத்தே இந்த நிலத்திலே வளர்த்திருக்கிறார்கள் என்றால் நாம் ஏன் இந்த சமூகத்தை வளர்த்து முடியாது அரசியலாக இதே ஈழத்தில் நாம் எவ்வளவு திறச்சா இருக்கணும் இதை விட கூடுதலாக இருக்கிறோம் நம்ம மாவட்டத்தில் மூணு நாலு மாவட்டம் அளவு நிலப்பரப்பு நாம் இங்கே இருப்பதை விட அதிகமா இருக்கிறோம் இந்த பள்ளர்களை தலைவர் பிரபாகரன் இப்படி கரும்புலியாக கட்டமைத்தார் விருந்து சாப்பிட்டு போய் வெளிச்சு செதறக்கூடிய ஒரு போராளியை உருவாக்க முடிந்திருக்கிறது என்று சொன்னார் நாம ஏன் இங்கே நம்முடைய தலைவரையும் இங்கே ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்க முடியாது இதற்கு தலைமையிடமும் முழு நேர பணியாளர்களும் கொண்ட ஒரு நிறுவன கட்டமைப்பு இந்த சமூகத்தை அரசியலாக வளர்த்திருக்கும் சும்மா தேர்தல் நேரத்தை போய் நம்ம போய் என்ன நாளா வாக்கு போடுறோம் மட்டும் இருநூத்தம்பது ரூபா தான் ராமநாதன் ரேட் விளக்க ஒரு வாக்கு என்ன செய்ய முடியும் உணவுகள் அங்க வேலை செய்யறது தேர்தல் கழகத்துல பணம் தான் வேலை செய்யுது அப்ப நாம் தொடர்ந்து ஒரு பயிற்சியை கொடுத்து அரசியல் படுத்தி அதற்கான பணியை செய்தால் மட்டும்தான் அரசியலுக்குள் போக முடியும் எனவே அதற்கான முயற்சியையும் கூடியிருக்கக்கூடிய உறவுகள் சமூக மேம்பாட்டு சிந்தனையாளர்கள் கருத்தில் கொண்டு அதற்கான திட்டங்களை வகுத்தால் அதற்காக உழைப்பதற்கு நாங்கள் முழுகனதோடு இருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லி மீண்டும் பாண்டியர் வரலாறு மீண்டும் வெளிவர வேண்டும் அதற்கான முழு முயற்சியோடு நாங்கள் இப்ப அதற்கான ஆய்வை தொடங்கி இருக்கிறோம் உலகளவில் நம்முடைய வரலாறு சிதறி கிடக்கிறது அதற்கான ஆதாரங்களை நாங்கள் திரட்டி கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு நாளும் கணினியில பணி தம்பிக்கு ஒரு நாளைக்கு அந்த ஆளுவார் மீண்டும் பாண்டியர் வரலாறு தொற்று போடுகிற பிரபாகரன் இந்த தமிழ் நிலத்தை ஆளுவார் நான் சொல்றேன் நீங்க எழுதி வச்சுக்கோங்க என்றைக்காக உறுதியாக சத்தியமாக நடக்கும் அதை நோக்கி நாம் வந்து பயணிப்போம் என்று சொல்லி மல்ல குளர் போக்குடங்கள் மறுபடியும் பொங்கும் பொங்குகிற திசையெல்லாம் நம் வீர வரலாறுகள் தங்கும் அந்த வரலாறு சேர சோழ பாண்டியர் நாடாக தமிழ் தேசியமாக மலரும் புளரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்